ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மலையாளத்தில் ஒரு திரைப்படம் வந்து வந்துச்சு. அதில் கமல் சாருடைய அந்த குணா படத்தோட ட்ரிபியூட் வந்து கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அந்த படத்துக்கு எவ்வளோ இம்பேக்ட் இருக்குது அப்படின்னா, அந்த குகைக்குள்ளே ஒரு சிறுவன் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே சிக்கிக்கிறான். அவனை வந்து தூக்கும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து அவங்கள வந்து காப்பாற்றுறாங்க அந்த பையனை. சரியா, ஒரு வாலிபன் வச்சுக்கோங்களேன், ரொம்ப சின்ன பையன் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு வாலிபன் தான். ஸோ அவன் வந்து சிக்கிக்கிறான். அப்படி தூக்கும்போது அப்படியே அந்த குணா கேவ்ஸில் நம்ம கமல் சாரோடைய அந்த ஒரு பேட்டர்னில் அந்த பாடல் அப்படியே வந்து ஒலிக்குது. அதுக்கடுத்து அப்படியே அந்த பாட்டு போடும் பொழுது அந்த ஒரு சீனோடைய அந்த ஒரு எலிவேஷன் ஒன்று இருக்குது தெரியுமா? ஒரு சீன் வந்து சும்மா பார்க்குறதுக்கும் ஒரு பிஜிஎம்ல அதை பார்க்குறதுக்கும் அந்த சீனுடைய வேல்யூ அப்படிங்கிறது பல மடங்கு வந்து பெருகும். அதை தான் வந்து கேரளாவில் இயக்குநர்கள் அந்த படத்துக்கு வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருடைய தீவிர ரசிகனா, மஞ்சுமல் பாய்ஸோடைய டேரக்டரு. யாரான்னு சொல்லி பார்த்தோம்னா குணா விருமாண்டி எனக்கு வந்து ரொம்ப ஃபேவரட். அதுலேயும் குணா வந்து முப்பது வருஷம் முன்னாடி அவர் பண்ணியிருக்காருங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, எப்படி பண்ணாருங்கிறது தெரியல. பட் விருமாண்டி மாதிரி அடுத்து என்னுடைய சப்ஜெக்ட் ஒன்று இருக்கும் அப்படின்ற மாதிரி கமல்ஹாசன் அப்படின்ற ஒரு மனிதனை தமிழ்நாட்டில் கொண்டாடுறத கேரளா, தெலுங்கானா, ஹிந்தி இந்த மாதிரி எல்லா இடங்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை வந்து இப்போ வேல்யூ பண்ணுறாங்க. கமல் சார் ஒன்று சொல்லுவார் தெரியுமா, நான் வந்து பத்தோட பதினொன்னா ஒரு படத்தை விட்டுட்டு நான் வந்து அப்படி போக ஆசைப்படல, நாளைக்கு இவன் செத்த பிறகும் ஒரு நூறு வருஷம் இரநூறு வருஷத்தில் இவன் படம் பேசணும் அப்படிங்கிறது, அது வந்து கண்டிப்பாக கமல்ஹாசன் அப்படின்ற ஒரு தனிநபர் வந்து சாதிச்சிட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ வேற லெவல் ஒரு வைபுங்க, நீங்கள் பார்க்கலன்னா போய் பார்த்துக்கோங்க. சரியா, அடுத்து இந்த முழு நேர அரசியல்வாதி, அப்புறம் வந்து பார்ட் டைம் பொலிட்டிஷியன் அப்படின்ற மாதிரி ஒரு பா பாயிண்ட் இருக்குல்ல. ஆமாண்டா நாங்கள் பார்ட் டைம் பொலிட்டிஷியன் தான் சொல்லி கமல் சாரே சொல்லிட்டார். ஓகேவா, இப்போ சீமான் வந்து பார்த்தீங்கன்னா முழு நேர அரசியல்வாதி தான், எதுக்கு தாடி வச்சிருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உடனே என்ன சொல்லிட்டாருன்னா, இது வந்து ஒரு படத்துக்காக வச்சிருக்கேன் அப்படின்றாரு. அப்போது அரசியல் பண்ணுறவங்களுக்கு எதுக்கு படம் நடிக்கிற நீ அப்படின்ற மாதிரி நம்ம கேட்குறோம். இதை தெரியாத நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆமாம்ல அப்படி யோசிக்க மாட்டாங்க. அதெல்லாம் கிடையாது, கமல்ஹாசன் மட்டும் படத்தில் நடித்தா நாங்கள் கேட்க மாட்டோம். மிச்சம் எல்லாரும் வந்து படத்தில் நடிச்சா நடிச்சலாம், உதயநிதி நடிச்சுக்கலாம், யாராலும் நடிச்சுக்கலாம். ஆனால் வந்து கமல்ஹாசன் நடித்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு பயணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து காழ்ப்புணர்ச்சியில் இருக்காங்க. ஸோ இதுக்கு பேர் என்னப்பா, காழ்ப்புணர்ச்சி தானே அப்படின்ற மாதிரி தான் நம்ம கண்டிப்பாக வந்து சொல்லி ஆகணும். அடுத்து இந்தியன் டூ உடைய ப்ரொமோஷன் இப்போயே ஆரம்பிச்சிட்டாங்க. திருவொற்றியூர் பீச் ரோட்டில் வந்து கிட்டத்தட்ட அந்த ரெண்டு அப்பார்ட்மெண்ட் இருக்குது. அதனுடைய சிவர் வேற லெவலில், அந்த சிவரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ கமல் சாரோடைய அந்த ஒரு சேனாபதி கேரக்டருடைய அந்த ஒரு உருவை சூப்பராக வந்து பிக்சரை பண்ணியிருக்காங்க. வேற மாதிரி இருக்குது ப்ரொமோஷனு. படத்தோடைய ரிலீஸ் டேட்டும் அறிவிச்சிட்டாங்க. மே இருபத்தி மூணுலேருந்து முப்பதுக்குள்ளே எப்பாலும் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. So we are gearing up for Indian two அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகேங்களா, அடுத்து கல்கி two eight nine eight A D பொறுத்த வரைக்குமே கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ரோல் வந்து காளியா பேர், கேரக்டர் பேர். ஆனால் இதில் என்ன காமெடினா, காளியும் பிரபாஸும் மொதல் பாட்டு ரெண்டாவது பாட்டோட லீடு அப்படியே போகும் போல தெரியுது. முதல் பாட்டோட எண்டில் வந்து கமல் சார் வருவார், அடுத்த லீடு போகுமா. காளியோட பையனும் பிரபாஸ் ஈவிலாம், ஹீரோவும் ஈவிலாம். ஸோ அந்த மாதிரி வந்து கொண்டு வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி கதைக்களம் வந்து நகருது. ஏன்னா கமல் சாரோட ஏஜ் ஃபேக்டரு ப்ளஸ் நிறையா ஸ்டன்ஸ் வந்து பண்ணணும் அப்படின்றதுனால சிம்பிளாக மொதல் வந்து அப்படியே அவர் ஒரு மூத்த வில்லனாக வந்து காட்டிட்டு ஒரு போட் பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே முடிச்சுட்டு இந்த லாஸ்ட் வந்து முடிச்சுட்டு அடுத்த பாட்டில் ஒரு எலிவேட் பண்ணிவிட்டு அந்த படத்தில் வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து கமல் சாருக்கு ஒரு பையன், அவன் பிரபாஸ் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவில், அங்கிட்ட வந்து ஒரு ஹீரோ அப்படின்ற மாதிரி கான்செப்டில் வந்து வருதான். எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரில, இன்றைக்கி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த டேரக்டரை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, மகாபாரதத்தில் அந்த ஸ்டோரி ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு முடியுதான். ஸோ நம்ம இப்போ இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆயிடுச்சு சரியா. இப்போ ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தெட்டுனா இன்னும் வந்து நம்மளோட இன்னும் பயங்கரமாக எட்நூறு வருஷம் வேற மாதிரி ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் ஃபிலிம். அதாவது பாஸ்ட்டு ப்ரெசண்ட்டு ஃபியூச்சர் மூணையுமே வந்து கவர் பண்ணுறாரு இந்த டேரக்டர். அப்படியே மூணே வச்சுருக்கீங்களா அப்படின்ற மாதிரி வேறு லெவலில் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கே ஒரு கூஸ் பம்ஸாக இருக்குது. அடுத்து நம்ம எஸ் எஸ் ராஜமௌலி அவர்கள் கமல் சாரை பற்றி சொல்லியிருக்காரு. இந்தியன் சினிமாவில் பங்களிப்பு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா கமலஹாசன் அப்படின்ற ஒரே ஒருத்தன் தான், வேற எவனாலும் நீங்கள் சொல்லக்கூட முடியாது அப்படின்ற மாதிரி ஆணித்தரமாக பேட்டியில் வந்து அடிச்சிருக்காரு. அவருடைய ஆர்ஆர்ஆர் ப்ரொமோஷன்ஸில் இப்போ ஒரு வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதில் சொல்லியிருக்காரு, இந்தியன் சினிமாவில் பங்களிப்பு அப்படிங்கிறது கமலஹாசன் மட்டும்தான் அப்படிங்கிற சொல்லும்போது ஜூனியர் என்டிஆரும் ராம் சரணும் கைத்தட்டுவாங்க. ஸோ அதெல்லாம் வேற லெவல் கூஸ் பம்ப்ஸு. கமல் சார்னா சும்மாவா அப்படிங்கிறது தான். அப்புறம் தக் லைஃப் பிப்ரவரி இருபத்தி ஒம்போதுலேருந்து ஷூட்டிங் செர்பியா, பதினஞ்சு நாட்கள் செர்பியாவில் ஷூட்டிங்கு. அடுத்து Chennai schedule. So Thug Life ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஹெச் வினோத் ப்ராஜெக்ட் இன்னும் அதை பற்றி அப்டேட் இல்லைங்க, அது வந்தால் நான் சொல்கிறேன் கண்டிப்பாக சரி. அதே மாதிரி பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதிக்குள்ள கூட்டணி, மக்கள் நீதி மய்யம் வந்து கூட்டணியில் இருக்கா இல்லை தனித்து போட்டியிடுதா அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிடும் அப்படிங்கிறது பாயிண்ட். அடுத்து இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசுகிறாங்க. அதாவது இந்த போதைப் பொருளில் எவனோ ஒருத்தன் வந்து கடத்திட்டான் திமுகவில், அவன் வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசனுடைய பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டான். ஸோ அவருக்கும் கமலுக்கும் லிங்க் இருக்குன்ற மாதிரி போடுறாங்க. டேய், பர்த்டே ஃபங்க்ஷன் எவனாலும் வந்து அவரோட பிடிச்ச வந்து பார்க்க தான் போகிறான்டா. நான் எல்லாத்தையும் வந்து நம்ம வெரிஃபை பண்ணி உள்ள அனுப்பிட்டு இருக்க முடியாது. ஆயிரம் பேர் வந்து கூப்பிட்டு இருந்தார் கமல் சார். ஸோ ஒருத்தரையும் கூட முடியுமா அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. மற்றபடி நேர்மைக்கு உதாரணம் கமல் சார் தான் அப்படிங்கிறது ஜெயலலிதா எழுபத்தி மூணு கேடி மேட்ரு அதில் சவுக்கு சங்கர் சொல்லியிருக்காரு பாருங்க, க்ளீனாக இருக்குது சரியா. நேர்மையில் நீங்கள் வந்து அடிச்சிக்கவே முடியாது. அப்புறம் போதா கீதன்னு இருக்கீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.